அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் பனிரெண்டாம் நாள் சனிக்கிழமை டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய கோல்சாரம். திதி சப்தமி பிற்பகல் ஒரு மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் பூரட்டாதி காலை ஒன்பது மணி பத்தொன்பது ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு உத்திரட்டாதி. நாமயோகம் வியாக்காதம் காலை பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு வரியான். கரணம் வணிசை பிற்பகல் ஒரு மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு பத்திரை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் ஒன்று ஜீவன் அற. அமராதி யோகம் மரண யோகம் காலை ஒன்பது மணி பதினோரு நிமிடம் வரை, பின்பு சித்த யோகம். பாரசூலை கிழக்கு காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிடம் வரை, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம். ராகு காலம் காலை ஒன்பது மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. சிரார்த்த திதி அஷ்டமி, சந்திராஷ்டமம் பூரம். நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. லக்கினம் மூலம் நான்கு, சூரியன் மூலம் நான்கு, சந்திரன் பூரட்டாதி நான்கு, செவ்வாய் பூராடம் ஒன்று, புதன் கேட்டை நான்கு, குரு புனர்பூசம் மூன்று, சுக்கிரன் மூலம் மூன்று, சனி பூரட்டாதி நான்கு, ராகு சதயம் நான்கு, கேது பூரம் இரண்டு, மாந்தி பூராடம் மூன்று. லக்கினம் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் மாந்தி தனுசு, ராகு கும்பம், சந்திரன் சனி மீனம், குரு மிதுனம், கேது சிம்மம், புதன் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.